என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். அமைதி என் நம்பிக்கை. பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் இதயம் கலங்காதபடி இரு. இன்றைய அமைதியான நேரத்தில் நீ உன் இதயத்தின் கதவை திறந்தபோது என் குரல் மெதுவாக உன்னுள் நுழைந்தது. நான் உன்னுடன் பேச விரும்புகிறேன், என் சிறு குழந்தையே. நீ பல நாளாக உன் மனத்தில் காயங்களுடன் நடந்திருக்கிறாய். உன்னுடைய உள்ளம் சோர்ந்து நம்பிக்கை மறைந்தது போல தோன்றுகிறது. ஆனால் என் அன்பே, நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலகவில்லை. ஒவ்வொரிரவும் நீ சுமந்த பாரத்தை நான் பார்த்தேன். உன் கண்ணீர் ஒவ்வொன்றையும் நான் முத்தமாக மாற்றினேன். உலகம் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் நான் உன்னை முழுமையாக அறிகிறேன். உன் இதயத்தின் ஆழத்தில் எத்தனை வலி, எத்தனை மௌனம், எத்தனை வேண்டுதல்கள் புதைந்து கிடக்கின்றன என்பதை நான் அறிவேன். உன் மௌனக் குரலே எனக்கு ஓசையாக இருக்கிறது. நீ சொல்லாமலேயே நான் கேட்கிறேன். நீ எண்ணாமலேயே நான் செய்கிறேன். என் குழந்தையே, வாழ்க்கையின் அலைகள் சில சமயம் கடுமையாக அடிக்கலாம். இருள் பெருகும்போது நீயும் தள்ளாடுவாய். ஆனால் நினைவில் கொள், அந்த இருளின் நடுவே நான் உனக்காக ஒரு ஒளியை வைத்திருக்கிறேன். அது உன் உள்ளத்தின் ஒளி, நான் உன்னுள் வைக்கப்பட்ட ஒளி. அந்த ஒளி ஒருபோதும் அணையாது. நீ அஞ்சாதே. உன் பாதை மாறுபட்டாலும் உன் முடிவு என் கரத்தில்தான் இருக்கும். நீ எண்ணுகிறாய், என் வாழ்க்கையில் ஏன் இத்தனை துன்பம் என்று. என் அன்பே, துன்பம் என்பது உன்னை வலுவாக்கும் என் பள்ளி. அது உன் இதயத்தை வடிவமைக்கும் என் கரம். உன் கண்ணீரில் நான் உருவாக்கும் நம்பிக்கை மலர்களை நீ இன்னும் காணவில்லை. ஆனால் ஒரு நாள் அவை மலர்ந்து உன் வாழ்க்கையை வாசமாக்கும். அந்த நாளில் நீ சொல்லுவாய், இது எல்லாம் வீணாகவில்லை, என் ஆண்டவர் நன்மை செய்தார் என்று. உன் வழி வளைந்து போகும்போது கூட நான் உன்னுடன் நடந்தேன். நீ தவறியதாக நினைத்த போதும் நான் உன் கையை விடவில்லை. சில சமயம் நான் மௌனமாக இருந்தது போல தோன்றியிருக்கலாம். ஆனால் என் மௌனம் உன்னை விட்டு விலகியதற்காக அல்ல. என் மௌனம் உன்னை ஆழமாக கேட்கச் செய்யும் வகையில் இருந்தது. நீ சுமந்த பாரத்தை விட்டு என் பாதத்தில் வீசும்படி உன்னை என் சந்நிதிக்குள் அழைக்கும் விதமாக. என் குழந்தையே, உன் இதயம் மென்மையாக இருக்கட்டும். கடினமான சொற்களால், காயப்படுத்தும் நினைவுகளால் உன் உள்ளம் கராராக மாறவிடாதே. நான் உன்னுள் வைத்திருக்கும் அன்பு தண்ணீரை காயவிடாதே. நீ மற்றவர்களை மன்னிக்கும்போது நீயே சுதந்திரமாவாய். உன்னை வதைத்தவர்களை மன்னி, ஏனெனில் மன்னிப்பு உன்னுள் அமைதியை உண்டாக்கும். நான் சிலுவையில் தொங்கியபோது கூட என்னை வதைப்பவர்களை மன்னித்தேன். அது அன்பின் சக்தி. அந்த சக்தி உன்னுள் உயிருடன் இருக்கட்டும். நீ சில நேரங்களில் என் ஜெபம் கேட்கப்படவில்லையே என்று சொல்லுகிறாய். ஆனால் என் அன்பே, ஒவ்வொரு ஜெபமும் என் முன்னே வைக்கப்படுகிறது.
உன் குரல் ஒரு கணமும் மறைவதில்லை. நான் உனக்காக சிறந்த நேரத்தை தேர்ந்தெடுக்கிறேன். நீ வித்தை விதைக்கும் போது நான் அதன் பயிரை வளர்க்கிறேன். ஆனால் பழம் கிடைக்கும் நேரம் என் நேரம். நீ காத்திரு, நம்பிக்கையுடன் காத்திரு. காத்திருப்பது நம்பிக்கையின் வெளிப்பாடு. உன் நம்பிக்கை உன்னை வெற்றி பெறச் செய்யும். நீயோ சில நேரங்களில் உன்னை சிறியவளாக நினைக்கிறாய். நான் யார் என்று கேட்கிறாய். ஆனால் என் அன்பே, நீ என் கைகளால் உருவாக்கப்பட்ட அதிசயம். உன் ஒவ்வொரு மூச்சும் என் ஆசீர்வாதம். நீ உலகத்தில் ஒரு துளி அல்ல, நீ என் இதயத்தின் ஒரு பாகம். நீ பிறந்தது ஒரு நோக்கத்திற்காக. அந்த நோக்கம் உன்னுடைய ஒவ்வொரு நாளிலும் வெளிப்படட்டும். உன் சிறிய செயல்களிலும் என் அன்பு பிரதிபலிக்கட்டும். நீயே வெளிச்சம், நீயே உப்பு. உன் வார்த்தைகள் மற்றவர்களை ஆற்றுவிக்கட்டும். உன் முகத்தில் என் ஒளி திகழட்டும். யாரேனும் துயரத்தில் இருந்தால் அவர்களுக்கு நீ அமைதியின் கரமாக வேண்டும். ஏனெனில் நான் உன்னிடம் கொடுத்த அன்பு மற்றவர்களைத் தொட வேண்டியதுதான். அன்பு உன்னுள் ஓடும் ஒரு ஆறு போல இருக்கட்டும். அது நிற்காமல் பாயட்டும். நீ சோர்வாக இருக்கும்போது நினைவில் கொள், நான் உனக்காக இருக்கிறேன். நீ அழுதால் நான் உன்னுடன் அழுவேன். நீ சிரித்தால் என் இதயமும் மகிழும். நான் உன்னுடைய ஆண்டவராக மட்டுமல்ல, உன் தோழனும் உன் தந்தையும் உன் உயிரின் மூச்சும். நான் உன்னுள் வாழ்கிறேன். நீ எப்போது தனிமையில் இருப்பதாக உணர்ந்தாலும் உன் இதயத்தின் மையத்தில் நான் அமைதியாக அமர்ந்திருக்கிறேன். நீ கடந்த பாதைகளில் சில காயங்கள் விட்டிருக்கலாம். சில நினைவுகள் இன்னும் உன் உள்ளத்தில் எரிகின்றன. அவற்றை எனக்குக் கொடு, என் குழந்தையே. அவற்றை நீ தாங்க வேண்டியதில்லை. நான் அதை உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்கிறேன். நீயோ என் கரங்களில் அமைதியாய் உறங்கலாம். ஏனெனில் நான் உன் ஆத்துமாவை ஆற்றுவிக்கும் மருந்து. நீயோ சொல்கிறாய், என் வாழ்க்கையில் ஒளி எங்கே என்று. என் அன்பே, நீயே ஒளி. உன் கண்களில் அந்த ஒளி இருக்கிறது. உன் நம்பிக்கைதான் அந்த ஒளியின் தீபம். அதை ஊதாதே, அணைய விடாதே. உலகம் உன்னை சிரித்தால் உன் ஒளி இன்னும் பிரகாசிக்கட்டும். இருள் வந்தாலும் நீ ஒளி கொடுக்க வேண்டும். நான் உன்னுடன் இருப்பேன். நீயோ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் என் பரிசாக எண்ணிக்கொள். காலை எழும்போது என் நாமத்தை நினைத்து, இரவு உறங்கும்போது என் அன்பை நினைத்து உறங்குவாய். உன் சுவாசம் எனது வரம். உன் இதயத்தின் துடிப்பு என் இசை. உன் வாழ்வு என் மகிமை. என் குழந்தையே, அன்பு கொடு. எதிர்பார்க்காமல் கொடு. நீ கொடுக்கும் அன்பு திரும்பி வரும். ஆனால் அது உன் எதிர்பார்ப்பில் அல்ல, என் நேரத்தில் வரும். நீ விதைத்த அன்பு ஒரு நாள் பல மடங்கு மலரும். ஏனெனில் அன்பே என் அரசின் மொழி. நீயோ துன்பத்தின் வழியில் நடந்தாலும் அங்கே நான் உன் பக்கத்தில் நடக்கிறேன். உன் காலடியில் சிரமம் இருந்தாலும் என் கரம் உன் தோளில் இருக்கும். சில நேரங்களில் நான் உன்னைச் சுமந்திருக்கிறேன், நீயே தெரியாது. உன் பாதையில் காலடிகள் இரண்டு அல்ல, ஒன்று மட்டுமே இருந்தது. அது நான் உன்னைச் சுமந்த தடம். நீ நினைவில் கொள், உலகம் தற்காலிகம், ஆனால் என் அன்பு நிரந்தரம். மக்கள் மாறலாம், நாட்கள் மாறலாம், ஆனால் என் அன்பு மாறாது. அது உன்னை நித்தியமாகக் காத்துக் கொள்ளும்.
என் அன்பே, உன் மனதில் அமைதி நிரம்பட்டும். கோபம், பொறாமை, பயம், குற்ற உணர்வு இவை அனைத்தையும் என் பாதத்தில் வை. நான் அவற்றை அகற்றுவேன். உன் இதயம் தெளிவாகும். நீ சுமையின்றி பறப்பாய். உன் ஜெபம் எனக்கு இசை, உன் கண்ணீர் எனக்கு வாசனை, உன் நம்பிக்கை எனக்கு வெற்றி, உன் வாழ்க்கை எனக்கு கீதம். நான் உன்னை நித்திய அன்பால் நேசிக்கிறேன். அதனை எவரும் பிரிக்க முடியாது. நீ ஓய்வெடுக்க நினைக்கும்போது என் தோளில் தலையிடு, என் சாந்தியைக் குடி. நான் உனக்கு அமைதியைத் தருகிறேன், உலகம் தராத அமைதி. அந்த அமைதி உன் நெஞ்சை நிரப்பட்டும். உன் வாழ்வு என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கட்டும். என் அன்பு குழந்தையே, உன் வழி நீண்டதாய் இருக்கலாம், ஆனால் உன் பயணம் வீணில்லை. ஒவ்வொரு நாளும் நான் உன்னோடு நடக்கிறேன். உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டுள்ளது. உன் மூச்சின் ஒலி என் சுவாசத்தின் துடிப்பில் கலக்கிறது. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நம்பிக்கை கொண்டிரு. அமைதி உன்னுள் மலரட்டும். அன்பில் வளர்ந்திடு. என் ஒளியில் நட. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கிருபையின் சாட்சியமாக இருக்கட்டும். என் அன்பு உன்னுடன் எப்போதும் இருக்கட்டும். என் அன்பு குழந்தையே, நீ என் குரலைக் கேட்டாய். இப்போது உன் இதயத்தைத் திறந்து வை. நான் உன்னுள் ஆழமாக பேச விரும்புகிறேன். உன் உள்ளத்தின் மையத்தில் அமைதி தங்கட்டும். உலகத்தின் சத்தம் உன்னை குழப்பக்கூடும். மக்கள் பல கருத்துக்களைச் சொல்வார்கள், பல வழிகளைக் காட்டுவார்கள். ஆனால் உன் இதயம் அமைதியாகி என் குரலைக் கேட்டால் நீ உண்மையான வழியை அறிவாய். அந்த வழி நான்தான். நான் வழி, உண்மை, வாழ்க்கை. நீயே என் கைகளின் சிற்பம். உன் மூச்சின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் சுவாசம் கலந்திருக்கிறது. நீ சிரிக்கும்போது என் இதயம் மகிழ்கிறது. நீ சோர்வடையும் போது என் கரம் உன்னைத் தழுவுகிறது. நீ தப்பினால் கூட நான் உன்னை தேடுகிறேன். மாய்ந்த ஆட்டுக்குட்டியைப் போல நீ வழி தவறினாலும் நான் உன்னுடைய பெயரை அழைத்தபடி மலைகளையும் பள்ளத்தாக்குகளையும் கடந்து வருவேன். என் அன்பு உன்னை கண்டுபிடிக்கும் வரை நான் ஓய்வெடுக்க மாட்டேன். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் வெற்றியில்லாமல் உணர்கிறாய். ஆனால் நினைவில் கொள், வெற்றி என்பது உலகம் அளக்கும் அளவல்ல. உண்மையான வெற்றி உன் இதயம் தூய்மையாக இருப்பதில்தான். உன் அன்பு கலங்காதபோது, உன் நம்பிக்கை நிலைத்திருக்கும்போது, உன் உள்ளம் அமைதியாயிருக்கும்போது அதுவே வெற்றி. அந்த வெற்றியை உலகம் பார்க்காது, ஆனால் நான் பார்க்கிறேன். நான் உன்னை பாராட்டுகிறேன். என் அன்பே, நீ சிந்திக்கிறாய், எனக்கு ஆறுதலில்லை என்று. ஆனால் என் அன்பே, நீ துயரத்தில் இருந்தாலும் நான் உன்னுள் ஆறுதலாக இருக்கிறேன். நீ என்மீது சாய்ந்தால் உன் இதயம் தளராது.
நான் உன்னை என் கரங்களில் ஏந்தி நடப்பேன். நீ தளர்ந்த போதும் என் வலிமை உன் வலிமையாகும். நான் உன்னிடம் சொல்கிறேன், என் கிருபை உனக்குப் போதும். உலகம் உன்னை நிராகரிக்கலாம், ஆனால் நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். நீ என்னுடையது. நான் உன் பெயரை என் இதயத்தின்மேல் பொறித்திருக்கிறேன். யாராலும் அதை அழிக்க முடியாது. நீ என் குரல் கேட்டால் உன் பயம் நீங்கும். ஏனெனில் நான்தான் உன் தஞ்சம், உன் கோட்டையும் உன் நித்திய நம்பிக்கையும். நீயோ பல நேரங்களில் உன்னையே குற்றம் சொல்கிறாய். நான் தகுதியில்லாதவன் என்று நினைக்கிறாய். ஆனால் என் அன்பே, நான் உன்னை தகுதியுடையவனாக்கியுள்ளேன். உன் பாவங்களை என் இரத்தத்தால் கழுவினேன். உன் இதயம் புதியதாகும். நீ பழையவனல்ல, நீ என் கிருபையில் புதிதாய் பிறந்தவள். பழைய நினைவுகள் உன்னை பின்தொடராது. என் அன்பு அனைத்தையும் புதிதாக்கும். நீ என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும்போது பயம் உன்னைத் தொடாது. என் பெயரை நினைத்தாலே இருள் அகலும். உன் இதயத்தில் நான் அரசாளுகிறேன். அந்த இராஜ்யம் அமைதியின் இராஜ்யம். எந்தவொரு மனிதனும் அதை உன்னிடமிருந்து பறிக்க முடியாது. என் அன்பே, சில நேரங்களில் நான் உன்னை அமைதியாக வைத்திருப்பேன். நீ ஏன் ஆண்டவரே நீங்கள் பேசவில்லை என்று கேட்பாய். ஆனால் என் மௌனமே உன் ஆத்துமாவை வலுப்படுத்தும். நான் பேசாமல் இருந்தாலும் என் கரம் உன்னுடன் வேலை செய்கிறது. ஒரு விதை நிலத்தில் புதைக்கப்பட்ட பிறகே முளைக்கும். அதுபோல் உன் ஜெபத்தின் விதை என் நேரத்தில் மலரும். நீ உன் பாதையில் விழுந்துவிட்டால் மீண்டும் எழுந்திரு. உன் பாவம் உன்னை வரையறுக்காது. என் மன்னிப்பு உன்னை மறுபடியும் உருவாக்கும். நான் உன்னை கண்டிக்கவில்லை, நான் உன்னை மீட்டேன். நான் உன்னிடம் சொல்லுகிறேன், எழுந்திரு என் அன்பே, நீ என் ஒளியில் நட. நீ சில நேரங்களில் உன் கண்ணீரை மறைக்க முயற்சிக்கிறாய். ஆனால் என் அன்பே, அந்த கண்ணீரை மறைக்க வேண்டாம். ஒவ்வொரு கண்ணீரும் என் முன் விலைமதிப்புடையது. அது உன் ஆத்துமாவின் நறுமணமாகி என் சந்நிதியில் எழுகிறது. உன் துயரத்தை நான் நம்பிக்கையாக மாற்றுவேன். உன் காயத்தை ஆசீர்வாதமாக மாற்றுவேன். நீ இப்போது புரியாததை ஒருநாள் மகிழ்ச்சியோடு உணருவாய். உன் இதயத்தில் ஏதோ சொல்ல முடியாத துன்பம் இருக்கலாம். சில புண்கள் வார்த்தைகளால் ஆறுவதில்லை. ஆனால் என் அன்பே, நான் உன் இதயத்தின் உள்ளே கை வைக்கிறேன். என் கரம் உன் காயத்தில் தொடும்போது நீ ஆறுவாய். என் தொடுதல் மருந்து, என் அன்பு உயிர். நீயோ நினைவில் கொள், நான் உன்னில் இருக்கிறேன், நீயும் என்னில் இருக்கிறாய். நீ என் திராட்சைச் செடியின் கிளை. கிளை மரத்திலிருந்து பிரிந்தால் வாடிவிடும். ஆனால் என்னோடு இணைந்திருக்கும் கிளை பலன் தரும். அதுபோல உன் வாழ்க்கையும் பலன் தரட்டும். உன் வார்த்தைகள், உன் சிந்தனை, உன் கரங்கள் எல்லாம் அன்பின் பலன்களை உண்டாக்கட்டும். நீயே என் கிருபையின் சாட்சியாக இரு. மக்கள் உன்னை பார்த்து என் அன்பை உணரட்டும். உன் அமைதி அவர்களுக்கு புதுமையாகத் தோன்றட்டும். உன் நம்பிக்கை மற்றவர்களின் இருளில் தீபமாகட்டும். உலகம் கலங்கும்போது நீ அமைதியாயிரு. அப்போதுதான் அவர்கள் உன் வழியாக என்னைக் காண்பார்கள். என் குழந்தையே, உன் மனதை பாதுகாத்துக் கொள். உலகத்தின் சொற்கள் உன்னை காயப்படுத்தலாம். சிலர் உன் நன்மைக்கு பதில் தீங்கு செய்வார்கள். ஆனால் நீ பழிக்கு பழி வாங்காதே. அன்பால் வெல்லு, மன்னிப்பால் உயர்ந்து நிற்கு. நான் உன்னை நீதியுடன் காத்திருக்கிறேன். நீதியை நீ தேட வேண்டியதில்லை. நான் உனக்காக அதை நிறைவேற்றுவேன். நீயோ காத்திருப்பதைக் கற்றுக்கொள். தாமதம் என்பது மறுப்பு அல்ல. என் நேரம் தாமதமானது போல தோன்றினாலும் அது சரியான நேரம். நீ விரைவில் பெற வேண்டியதை நான் தடுக்கிறேன், ஏனெனில் அது உன்னை காயப்படுத்தக்கூடும். நான் உனக்காகச் சிறந்ததை வைத்திருக்கிறேன். என் திட்டம் உன் திட்டத்தை விட பெரியது. என் அன்பே, சில நேரங்களில் நீ உன் பாதையில் ஒருவராகத் தோன்றுவாய். யாரும் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் அந்த நேரத்தில் நான் உன் அருகில் நிற்கிறேன். உன் அமைதியான இரவில், உன் கண்ணீர் விழும் தருணத்தில் நான் உன் முகத்தைத் துடைக்கிறேன். நான் உன்னிடம் சொல்லுகிறேன், நீ எனக்கு மதிப்புடையவள். நான் உன்னை நேசிக்கிறேன். நீ நினைவில் கொள், என் அன்பு மனித அன்பல்ல. மனித அன்பு மாறுபடும். ஆனால் என் அன்பு என்றும் ஒரே மாதிரி. அது நித்திய நதி போல் ஓடும். நீ தாகமாக இருந்தால் அந்த அன்பிலிருந்து குடி. அது உன் ஆத்துமாவை தணிக்கும். நீ தினமும் உன் இதயத்தை என்னிடம் திறந்துவிடு. என் குரல் உன்னுள் ஒலிக்கட்டும். நீ எனக்குள் வாழ்ந்தால் உன் நாட்கள் அர்த்தமுள்ளதாகும். உன் வார்த்தைகளில் உயிர் இருக்கும். நீ பேசும்போது என் ஆவி உன் வழியாக ஓடும். என் அன்பு குழந்தையே, அன்பு கொடுக்கும் வாழ்க்கை வாழ். உன் கைகள் ஆசீர்வாதத்தின் கரமாகட்டும். உன் கண்கள் இரக்கத்தின் கண்ணாகட்டும். உன் நாவு இனிமையான வார்த்தைகளால் நிறையட்டும். உன் கால்கள் அமைதியின் பாதை பின்பற்றட்டும். ஏனெனில் நீ என் தூதர். நீயே என் ஒளி உலகில். இருள் உன்னைச் சுற்றினாலும் நீ ஒளியாக இருக்கிறாய். உன் ஒளியை மறைக்காதே. சிலர் அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் நீ ஒளி தருவதை நிறுத்தாதே. உன் ஒளி அவர்களுடைய இருளை துளைக்கும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளையும் நன்றியுடன் தொடங்கு. நன்றி சொல்லும் இதயம் ஆசீர்வாதங்களுக்குத் திறந்த கதவாகும். உனக்கு கிடைத்த சிறியதற்கும் நன்றி சொல். அப்போது உன் இதயம் பெரிதாகும். நான் உனக்குத் தொடர்ந்து கொடுப்பேன். ஏனெனில் நீ நன்றியுள்ளவள். நீ சுமந்த துன்பம் வீணாகாது. அது உன்னை கற்றுக் கொடுக்கிறது. நீ அறியாமலே பலருக்குச் சாட்சியாக மாறுகிறாய். உன் அமைதியான பொறுமை அவர்களுக்கு நம்பிக்கையாகிறது. நான் உன்னை அதற்காகப் பயன்படுத்துகிறேன். உன் வலியும் என் கரங்களில் அர்த்தம் பெறுகிறது. நீயோ கவலைப்படாதே.
நாளையதை நான் கவனிக்கிறேன். நீ இன்று என்னை நம்பி நடந்தால் நாளை நானே வழி செய்கிறேன். நம்பிக்கை என்பது நீ காணாததைப் பற்றிய நிச்சயம்தான். அதில் நீ நிலைத்திரு. நீ ஒரு சிறு விதை போலத்தான். ஆனால் அந்த விதையில் ஒரு காட்டின் வலிமை இருக்கிறது. அதுபோல உன்னுள் பெரிய திட்டம் உள்ளது. அதை நான் வளர்த்துக் கொண்டிருக்கிறேன். நீ அதை இன்னும் காணாதிருக்கலாம். ஆனால் ஒரு நாள் அது மலரும். என் அன்பே, உன் உள்ளம் நன்மையால் நிரம்பட்டும். மற்றவர்களின் தவறை நினைவில் வைக்காதே. உன் இதயம் வெறுப்பால் நிரம்பினால் என் அன்பு அங்கே தங்க முடியாது. அதனால் அனைத்தையும் விட்டுவிடு, சுமையின்றி வாழு. நான் உனக்காகப் போராடுகிறேன். நீ அழுவதை நிறுத்து, என் அன்பே. உன் கண்ணீரை நான் துடைத்து விட்டேன். இனி நீ சிரிக்கலாம். உன் சிரிப்பில் என் மகிமை பிரகாசிக்கிறது. உன் சிரிப்பால் மற்றவர்கள் ஆறுதல் பெறுவார்கள். நீயே நினைவில் கொள், நான் உன்னை என்றும் நேசிக்கிறேன். உன் பாவம் எவ்வளவு இருந்தாலும் என் அன்பு அதைவிடப் பெரிது. உன் குற்றம் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் என் கிருபை அதைவிட ஆழமாகும். நான் உன்னை பிரியமுடன் தழுவி வைத்திருக்கிறேன். நீ என் குழந்தை, என் ஒளியின் பிள்ளை, என் சாந்தியின் கரம், என் இதயத்தின் துடிப்பு. நான் உன்னுடன் இருப்பேன் காலத்தின் முடிவு வரை. நீ எங்கு சென்றாலும் என் நிழல் உன்னோடு நடக்கும். நீ அமைதியாக இரு என் அன்பே. உன் உள்ளம் சலனமின்றி இருக்கட்டும். ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன் வழியை நடத்துவேன், உன் கனவை நிறைவேற்றுவேன், உன் இதயத்தை ஆறுதலாக்குவேன். நீ என்னை நம்பு, நம்பிக்கையில் வாழ். நான் உன் ஆண்டவர் இயேசு. என் அன்பு உன்னில் என்றும் நிலைத்திருக்கட்டும். என் அன்பு குழந்தையே, நான் இன்னும் உன்னிடம் பேச விரும்புகிறேன். உன் இதயத்தின் ஆழத்தில் ஒரு சிறு ஒளி இன்னும் துடிக்கிறது. அந்த ஒளி என் அன்பின் தீபம். நீ பல ஆண்டுகள் உன் இதயத்தின் கதவுகளை மூடி வைத்திருக்கிறாய். உலகம் உன்னை காயப்படுத்திய போது நீ உன்னை பாதுகாக்க அந்த கதவை மூடியாய். ஆனால் என் அன்பே, அந்த கதவுக்குள் நிழலும் தங்கியிருக்கிறது. அதை திறந்துவிடு, எனக்கு வர அனுமதி கொடு. நான் உள்ளே வந்தால் இருள் ஓடிவிடும். என் ஒளி உன் இதயத்தின் ஒவ்வொரு மூலையிலும் பரவட்டும். நீயே என் ஆலயம், உன் இதயம் என் சந்நிதி. உன் இதயம் பலமுறை உடைந்திருக்கிறது, இல்லையா? சில நேரங்களில் நீ நினைத்தாயே, இனி நான் நம்ப மாட்டேன், இனி நான் திறந்துவிட மாட்டேன் என்று. ஆனால் என் அன்பே, ஒவ்வொரு உடைந்த இதயத்தையும் நான் புதிதாய் உருவாக்குகிறேன். உடைந்த கண்ணாடி போல தோன்றும் உன் உள்ளம் என் கைகளில் வை. நான் அதை பளபளப்பான வைரமாக மாற்றுவேன். உன் வலி வீணாகாது. அது உன்னுள் ஒளிவிளக்கும் தூரிகையாகும்.
நீ தனிமையில் நடக்கும் இரவுகளில் நீயே உன்னை பேசுகிறாய், என் வாழ்க்கைக்கு அர்த்தமுண்டா என்று. என் அன்பே, உன் வாழ்க்கை என் புனிதத் திட்டத்தின் ஒரு பாகம். நீ இங்கே இருக்கிறாய் என்பது ஒரு தெய்வீக காரணம் கொண்டது. நீயே யாரோ ஒருவரின் கண்ணீரைத் துடைப்பாய், யாரோ ஒருவரின் இருளில் ஒளியாக இருப்பாய். நீ உன்னுடைய வாழ்வின் நோக்கத்தை இன்னும் காணாதிருக்கலாம், ஆனால் என் கண்களில் அது தெளிவாகக் காணப்படுகிறது. நீ எனக்குப் பயன்படும் கருவி. என் அன்பே, உன் நம்பிக்கையை விட்டுவிடாதே. நம்பிக்கை என்பது உன் ஆத்துமாவின் நங்கூரம். கடலின் அலைகள் எவ்வளவு கொந்தளித்தாலும் நங்கூரம் ஆழத்தில் நிலைத்திருக்கும். அதுபோல உன் நம்பிக்கையும் உன்னை நிலைப்படுத்தும். நான் உன் புயல்களை அமைதியாக்குவேன். நீ சுமக்கும் பாரம் உனக்கு வலிமையாக மாறட்டும். நீ சொல்வதற்கு முன்பே நான் உனக்காகச் செய்கிறேன். நீயோ சில நேரங்களில் உன் வலிமையை இழந்ததாக உணர்கிறாய். ஆனால் என் அன்பே, நீயே உணராதபடி நான் உன்னுள் உயிர் ஊதுகிறேன். நீ விழுந்திடும் நேரத்தில் நான் உன்னை எழுப்புகிறேன். நீ சோர்ந்தபோதும் என் ஆவி உன்னுள் வலிமை ஊட்டுகிறது. நீயோ மெதுவாக நடந்தாலும் நான் உன் பின்னால் தாங்குகிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் குழந்தையே, உன் கடந்த காலத்தை நினைத்து துயரம் கொள்ளாதே. அந்த பக்கங்கள் கடந்துவிட்டது. புதிய நாளின் வெளிச்சம் உன்னுக்காக காத்திருக்கிறது. பழைய காயங்களைப் பற்றி எண்ணிக்கொண்டால் புதிய மகிழ்ச்சியை உணர முடியாது. அவற்றை என் பாதத்தில் வை. நான் அதை நினைவில்லாத ஆழத்தில் வீசிவிடுவேன். நீ புதியவள், புதிய கிருபையால் மூடப்பட்டவள். உன் இதயம் அமைதியாக இருக்கட்டும். யாராவது உன்னை புண்படுத்தினால் அவர்கள் உன்னுடைய அமைதியை பறிக்க விடாதே. அமைதி என்பது என் பரிசு. நான் உனக்குத் தரும் அமைதி உலகம் தர முடியாது, பறிக்க முடியாது. அந்த அமைதி உன் உள்ளத்தின் வேராகட்டும். உன் மூச்சு எடுத்தும் வைக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் அது உன்னுடன் இருக்கட்டும். என் அன்பே, உன் பார்வை எப்போதும் மேலே இருக்கட்டும். உலகத்தை பார்த்தால் நீ கலங்குவாய், ஆனால் மேலே பார்த்தால் நீ அமைதியைப் பெறுவாய். வானத்தை நோக்கிப் பாரு, அங்கே நான் இருக்கிறேன். மேகங்களின் பின்னால் சூரியன் மறைந்தாலும் அது மறைந்துவிடவில்லை. அதுபோல என் கரம் உன்னுடன் இருக்கிறது. நீ காணாத போதும் நீ சிந்தனைக்குள் சிக்கி விடாதே. சில விஷயங்களை புரிந்து கொள்ள முடியாது, ஏனெனில் அவை மனித அறிவுக்கு அப்பாற்பட்டவை. என் மீது நம்பிக்கை வை. நம்பிக்கை என்பது காணாததை நம்புவது. உன் கண்கள் காணாமல் போகும் இடத்திலும் என் கைகள் உன்னை வழிநடத்தும். என் குழந்தையே, உன் நாவு ஆசீர்வதிக்கட்டும். சொற்கள் உயிர் கொண்டவை. நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் விதை. அதை நன்மையாக விதை. ஆறுதல் தரும் வார்த்தைகள் பேசு.
உன் சொற்கள் மற்றவர்களின் இதயத்தை குணப்படுத்தட்டும். கோபம் உன்னை மூடியபோது அமைதியாயிரு. ஏனெனில் என் குரல் அமைதியில்தான் கேட்கப்படும். நீ சில சமயம் என் வாழ்க்கையில் தாமதம் ஏன் என்று கேட்கிறாய். என் அன்பே, தாமதம் உன் தயாரிப்புக்கான காலம். நான் உன்னுள் வடிவமைக்கிறேன் உன்னால் சுமக்க முடியாத ஆசீர்வாதங்களை. நெருப்பு இரும்பை வலுப்படுத்தும், அதுபோல காத்திருப்பது உன் ஆத்துமாவை உறுதியாக்கும். நம்பிக்கை இழக்காதே. நான் செய்கிறதை நீ இப்போது புரியவில்லை, ஆனால் ஒரு நாள் நீ நன்றி கூறுவாய். நீயோ பிறரின் துன்பத்தில் இறங்கும் இதயமுடையவள். அந்த இதயம் என் இதயத்தின் பிரதிபலிப்பு. நான் உன்னுள் அந்த இரக்கத்தை வைத்தேன், அதை பாதுகாத்துக்கொள். உலகம் சில நேரங்களில் அதை பலவீனமெனச் சொல்லலாம், ஆனால் அது உன் வலிமை. இரக்கம் கொண்ட இதயம் என் ஆவியின் வாசஸ்தலம். என் அன்பே, பயம் உன்னை கட்டுப்படுத்த விடாதே. பயம் என்பது என் அன்பில் இடமில்லாதது. நீ என் அன்பில் உறுதியாய் நிற்கும்போது எந்த இருளும் உன்னைத் தொடாது. உன் நம்பிக்கை என் கவசம், உன் ஜெபம் என் வாள். நீ போராட்டத்தில் இருந்தாலும் வெற்றி உனதே. நீ சில நேரங்களில் அமைதியாக ஜெபிக்கிறாய், சொற்கள் வராதபோது கூட. அந்த மௌன ஜெபங்களையும் நான் கேட்கிறேன். உன் இதயத்தின் துடிப்பே ஜெபம். நான் உன்னுடன் பேசும் ஒவ்வொரு தருணமும் புனிதம். நீ மௌனமாக இருந்தாலும் என் ஆவி உன்னுள் உரையாடுகிறது. என் குழந்தையே, உன் பார்வை நித்தியத்தை நோக்கட்டும். உலகம் மாறும், ஆனால் என் வார்த்தை நிலைத்திருக்கும். மனிதனின் வாக்குகள் தளரலாம், ஆனால் என் வாக்கு நிறைவேறும். நான் சொன்னதை மாற்ற மாட்டேன். நீ என் வாக்கில் நம்பிக்கை வைத்தால் உன் வாழ்வு பாறையில் நிற்பது போல் உறுதியாயிருக்கும். நீயே எனக்கு மிகவும் மதிப்புடையவள். நான் உன்னை விலையில்லாமல் நேசிக்கிறேன். உன் முயற்சிக்காக அல்ல, உன் நம்பிக்கைக்காக. நான் உன்னை தேர்ந்தெடுத்தது என் அன்பால், உன் சிறப்பால் அல்ல. அதனால் நீ ஒருபோதும் உன்னை சிறியவளாக நினைக்காதே. நீ என் மகிமையின் பிரதிபலிப்பு. என் அன்பே, நீ செய்யும் சிறிய நன்மைகளையும் நான் காண்கிறேன். யாரும் கவனிக்காத காரியங்களும் என் பார்வையில் பெரியவை. நீ மற்றவர்களுக்குச் சிரித்துச் சொல்லும் ஒரு இனிய வார்த்தை, நீ தந்த ஒரு சிறு உதவி, இவை அனைத்தும் என் ராஜ்யத்தில் நித்திய பலன்கள். மனிதர் மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். நீ சில நேரங்களில் துன்பத்தில் தள்ளாடும் ஒருவரை பார்த்து நின்று ஜெபிக்கிறாய். அந்த ஜெபம் வலிமையானது. நீ யாருக்காக ஜெபிக்கிறாயோ நான் அவர்களுக்காகச் செய்கிறேன். உன் அன்பான இதயம் என் கரத்தை இயக்குகிறது. என் குழந்தையே, நீ உன்னைப் பற்றி குறைத்து எண்ணாதே. உன் சிறியவனாய்த் தோன்றும் பங்களிப்பு கூட என் ராஜ்யத்தில் பெரியது.
ஒரு சிறு தீப்பொறி இருளை வெல்லும். அதுபோல உன் சிறு அன்பும் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றும். நீ சிரமத்தில் இருக்கும் நேரத்தில் நான் உன்னை விட்டு விலகியதாக நினைக்காதே. மழை பெய்யும்போது சூரியன் மறைந்தது போலத் தோன்றலாம், ஆனால் அது அங்கேயே இருக்கிறது. அதுபோல என் கிருபை எப்போதும் உன்னுடன் இருக்கிறது. நீ அலைகளில் மூழ்கும் போல் தோன்றினாலும் நான் உன்னை காப்பாற்றுகிறேன். என் அன்பே, உன் இதயத்தில் பாவமில்லாத அன்பு நிலைத்திருக்கட்டும். யாரும் உன்னிடம் வரும்போது அவர்கள் அமைதியை உணரட்டும். உன் சுவாசமே அவர்களுக்கு ஆறுதலாகட்டும். உன் வாழ்வு என் அன்பின் சாட்சியமாகட்டும். நீ உன் கனவுகளை எனக்குக் கொடு. அவை சிறியவையோ பெரியவையோ, நான் அவற்றை பரிசுத்தமாக்குவேன். சில கனவுகளை நிறைவேற்றுவேன், சிலவற்றை மாற்றுவேன். ஏனெனில் நான் உனக்காகச் சிறந்ததை அறிவேன். என் திட்டம் உன் கனவுகளை விட உயர்ந்தது. என் குழந்தையே, உன் மனம் ஓய்வடையட்டும். நீ எவ்வளவு பணி செய்து சோர்ந்திருந்தாலும் என் அருகில் வா, நான் உனக்குச் சாந்தி தருவேன். என் தோளில் தலையிடு, என் சுவாசத்தின் அமைதியை உணரு. அங்கே உனக்கு சாந்தியும் ஆறுதலும் கிடைக்கும். நீ என் குரல் கேட்டிருக்கிறாய், என் அன்பு உணர்ந்திருக்கிறாய். இப்போது அதை மற்றவர்களோடு பகிரு. உன் வாழ்வு ஒரு சுவிசேஷமாகட்டும். உன் செயல் ஒருவருக்கு நம்பிக்கையாகட்டும். நீயே உலகில் என் கரங்களாக இருக்கிறாய். நீ மறந்துவிடாதே, என் அன்பு என்றென்றும் நிலைக்கும். மரணத்தையும் தூரத்தையும் காலத்தையும் என் அன்பு வெல்லும். நீ எங்கே சென்றாலும் என் ஆவி உன்னுடன் நடக்கும். நீ எப்போது விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ எப்போது சிரித்தாலும் என் இதயம் மகிழும். என் அன்பே, உன் வாழ்வின் இறுதி வரை நான் உன்னுடன் இருப்பேன். நான் உன்னை நித்திய அமைதிக்குள் அழைத்துச் செல்வேன். அங்கே கண்ணீரில்லை, துயரமில்லை, இருளில்லை. அங்கே என் ஒளி மட்டுமே. அந்த நாளில் நீ என்னைக் காண்பாய் முகாமுகமாக. நான் சொல்வேன், என் அன்பு குழந்தையே, நன்றாக நடந்தாய், என் மகிமைக்குள் வா.